அப்படியே அப்படியே சொல்லு.
Welcome to C M Ganesh Vlogs. Shooting எடுக்கலாம்னு கூட்டின்னு வந்தீங்க, உட்கார வச்சுக்கிறீங்க, எடுத்துவீங்களா? ஆ, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளா மூணு நாளா அள்ளி விட்றானுங்க. இவங்களை வச்சு நான் ஷூட்டிங் எடுத்த மாதிரி தான், படம் ஹிட்டான மாதிரி தான், அதை நான் யூடியூப்ல போஸ்ட் பண்ண மாதிரி தான். எங்க பண்ணு இப்ப பண்ணு. அதெல்லாம் கேமரா சத்தமா பேச எல்லாம் கேட்காது.
இரு
கிட்ட வாங்க.
இந்தா ம்
கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளா படம் எடுத்துட்டு இருக்கோம். மூணு நாள்ல நீங்க எவ்வளவு எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு இது வேற யாருன்னா
ஐ
என்ன முட்டைக்கு அடிச்சுக்கிறானுங்க. ஒரு முட்டை இன்னொரு முட்டை வாங்கினா முடிஞ்சுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் ஷூட்டிங் எடுத்தோம். மூணு நாள் கிட்டத்தட்ட வேற யாருன்னா இருந்தா எவ்வளவு எடுத்திருப்பாங்க? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஹாஃப் அன் அவர் போயிட்டு பாங்க. படம் பாதி படத்துக்கு போயிட்டு பானுங்க. பாதி படம் கூட வராங்க. ஒரு கால் வாசி இருபது நிமிஷம் நாட்டி எடுத்துருக்கலாம். ஆனா நாங்க போனது எவ்வளவு தெரியுமா? வெறும் ஒரு மூணே மூணு நிமிஷம், ஒரு நாலு நிமிஷம் அவ்வளவுதான் படம் போயிருக்கோம். இப்போ வரையும் மூணு நாள் எடுத்ததுல காலைல ஆறு மணிக்கு டு நைட் ஆறு மணிக்கு வர சொன்னா ஆறு மணிக்கு வந்துட்டு வந்துருவானுங்க, நேரத்துல வந்துருவானுங்க. ஒருத்தன் வந்தா ஒருத்தன் வரல, ஒருத்தன் வந்தா இன்னொருத்தன் போயிடுவான், வீட்டுக்கு கிளம்பிடுவானுங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுனா நைட்டு பத்து மணி பதினோரு மணி தான் ஆரம்பிக்குது. பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சு பன்னெண்டு ஒரு மணி ரெண்டு மணி நேரம் ஷூட்டிங். இவ்வளவுதான். யாரா இவனுங்க
வாடா இங்கடா.
இவ்வளவு வயசாகி முட்டாட்டம் ஆடுறீங்க?
நீ வேணும்னா இங்க வா.
டயர்டாக்குதா? போய் இன்னொரு முட்டை சாப்பிட்டு வா.
வேண்டாம்.
வாங்கிட்டாவா?
இந்த சண்டை எதுக்கு தெரியுமா? முட்டைக்காக.
அதே தான் சொல்லியிருக்கேன், நான் ஒரு முட்டைக்கு அவசரம் சண்டை போட்டு கிடக்குறீங்க.
அட்மின் பேர்ல ஒரு முட்டை. ஆ ஆளுக்கு ஒரு ஒரு முட்டை சாப்பிடுறாங்க.
ஒரு ஒரு முட்டை ஏன் வாங்கிக்கேன், காசு கொடுத்துட்டு வாங்கிக்கேன். அதுக்கு என்ன?
அதுதான் சண்டையே நடக்குது.
நான் ஏதோ பேசிட்டு இருந்தேன்டா, என்னடா பேசிட்டு இருந்தேன்? ஆ ரெண்டு மணி நேரம் தான் ஷூட்டிங்கு. கிட்டவா, ரெண்டு மணி நேரம் தான் ஷூட்டிங்கு. இவங்களை வச்சு நான் ஃபுல்லா எடுத்த மாதிரி தான் ஷூட்டிங் பண்றானுங்க பர்ஃபெக்டா தான். ஒவ்வொரு டைம்ல எல்லாம் சிரிச்சிடுறானுங்க. அது இதாயிருது.
கேமரா பின்னாடி இருக்கவனுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லு.
எல்லாரும் தான். மைக் இல்ல,
ஓகே பெஸ்ட்.
அவ்வளவுதான். நாட்டுக்கு நல்லது ஏதோ சொல்ல வரோம். ஆ நீ பேசு, நாட்டுக்கு நல்லது வருது.
இல்ல மைக் இல்லைன்னா நாங்க பேச மாட்டோம் ஆக்சுவலி.
அவளும் பார்க்கால் நானும் பார்க்கிறேன்.
நோ இப்போ நீ ஒரு முட்டை, அதான் சிஷி வந்து வந்து முட்டை
ஆ ஆ
ஒன் எக் ಅಲ್ಲಿ ಕೊಡ್ಸಿದ್ರೆ ಇಲ್ಲಿ ಕೊಡಿಸ್ಬೇಕು.
அப்படியே அவங்க வீட்டுல இருக்கிறவங்க பாக்குறவங்களுக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட், ஒரு முட்டைக்கு அவசரம் சண்டை போட்டு கிடக்குறாங்க.
முட்டை போற கோழிக்கு தான் தெரியும். இல்ல இல்ல நோ வீட்ல ஒரு ட்ரே இப்படி இருக்கு, அது ஃபுல்லா ரொப்பி வச்சுட்டு அதுக்கு மேல இன்னொரு ட்ரே பாதி ரொப்பி வச்சுக்கிறாங்க.
வீட்டுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா முட்டை செஞ்சு கொடு.
அப்படியே தான் இருக்குது. வீட்டுக்கு போய் நான் எடுத்து அது என்ன பாயில் பண்ணி சாப்பிடணுமா? ஆ பத்து ரூபாய் கொடுத்தா எங்க கிடைக்கும்.
ஆல்ரெடி வீட்டுல இருக்கும்.
அதை இப்படி வச்சுட்டு நீ போய் உட்காரும் போது அது ஆயிர போகுது.
ஒரு முட்டை
வீட்டுல ஆல்ரெடி ஒரு முட்டை வச்சிருப்பாங்க. இப்போ இன்னொரு முட்டை சாப்பிட்டு ஒன்றும் போகுது.
பிளாக் எதுக்குடா நான் எடுக்க வந்தேன்?
முட்டை பிளாக், முட்டை பிளாக், இது முட்டை பிளாக், அவ்வளோதான்.
ஏன்னா முட்டை முட்டைன்னு மின்னந்து முட்டிலேயே இருக்கிறானுங்க.
முட்டை பிளாக்
முட்டை பிளாக்.
மின்னந்து முட்டிக்காசு போய் சட்டை போட்டு கிடக்குறானுங்க ரெண்டு பேரும்.
பிளாகே முட்டை
ஒரு முட்டையில எவ்வளவு புரோட்டீன் இருக்கு தெரியுமா?
தெரியாதுப்பா எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாதுன்னா உன்னை கேட்டேன்.
நான் தெரியும்னு சொல்லிடுவேன், அப்புறம் நீ என்னன்னு கேக்குவ.
எனக்கு தெரியாதுன்னா நான் உன்னை கேட்கறேன்.
உனக்கு தெரியுமாடா? தெரியும்னா அப்ப சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் தெரியாத பொருளை தான் சாப்பிடணும் அப்படின்னு அப்ப சாப்பிடணும்.
இல்ல தெரியல. இல்ல இல்ல சரி, சிக்கன்ல வந்து இருபது பாதாம்ல
இருபது கேஜி,
இருபது சிக்கன்ல இருபது கேஜி.
வந்து பாதாம்ல வந்து இருபத்தி ரெண்டு.
இது உனக்கு போன் பண்ணா அப்படியே திரும்படா கேமரா, இப்படியே திரும்படா.
இருபத்தி ரெண்டு கேஜிக்கு.
உனக்கு போன் பண்ணா நீனு இப்படி பண்றிய நீ.
இப்பதான்டா செம்ம முடிச்சுட்டு.
நோ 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 நோ, இப்படி வேணாம், லைட் இப்படி அடிக்குது.
இப்பதான் சம்பவமா கேமரா கேமரா இது சம்பவம்லாம் பேசாத.
சம்பவமே எப்படிதானே, சம்பவமே இனிமே தான்.
டேய் அப்பா சாமி போட்டுக்கிட்டு போறீங்க.
நோ
ஒரு சீன் ஒண்ணு இருக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு கேளு, அவனை கேளு. ஒரு வாரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கான் உன்னை.
நீ சொல்லிட்டு நானும் இப்போ ஃபோன் பண்ண, நானும் சொன்னேன் லைவா நடக்குது வாடா அப்படின்னு.
லைவ்ல
நீங்க நீங்க டூப்பு வச்சு சும்மா அடிக்கிறதால சீன் இல்லை. நானே சொன்னேன் வாடா லைவா நடக்குது, பிளட்டு கிட்ட எல்லாம் அப்படியே ரியலா வரும்னு சொன்னேன். நீ கேட்கல. ஆ பாரு, அவன் த்ரீ சிக்ஸ்டி டிகிரில கேமரா எடுத்துருக்கிறான்.
நம்மளுக்கு ரியலெல்லாம் வேணாம், ஆக்டிங் அவ்வளவுதான். எந்த எந்த ரேட்டு எந்த ரேட்டேஷன் ஆகுது அது? அது
பாத்துங்க பாத்துங்க, என் பேர் தான் விக்ரம், யாரும் எனக்கு தெரியாது. ரோட்ல ஆட்டம் போட்டு என்ன பேசி வச்சிருக்கிறான்.
ரோட்ல
Sorry wrong number.
நாளைக்கு பார் பண்ணிடலாம். நீ ரெடினா ஓகே.
நல்ல சான்ஸ் நீ மிஸ் பண்ணிட்ட.
ஐ அதை விடு நீ இப்ப வாடி.
சீரியஸாடா, நீ நம்புறியோ இல்லையோ, எப்படி பார்த்தாலும் ஒரு நூத்தி ஐம்பது பேர் வந்தாங்கடா. அந்த ஆ நாங்க ரெண்டே பேர், நானே என் தம்பி ரெண்டே பேர் தான் போயிருந்து கேளுங்க எல்லாம்
ஒரே ஆளுக்கா தமிழ் பேர் பார்த்தேன் பார்த்தேன். நான் உனக்கு ஃபோன் பேசி அப்பதான் கட் பண்றேன். நீனும் அவரும் போயிட்டு இருந்தீங்க வண்டியில, இதே வண்டி தான்.
ஃபுல்லா அந்த பேகூர்ல
என்னது
ஃபேமிலி மேட்டர்ல அது வேற ஒருத்தர் போய் அப்படி போய்
வீடு வீடு இல்லை பிளாக் இருக்கு, அதே
சாரி ராங் நம்பர். அது சும்மா தமாசு, ராங் நம்பர் இல்ல, யாரும் கண்டுக்காதீங்க.
ராங் நம்பர் ராங் சும்மா சும்மா
Prank, it's prank.
Prank இது பிராங்க்.
கோஆபரேட்
இன்னைக்கு என்னடா க்ளோஸ் அப்ல எடுத்து வந்துக்கிறான்.
அவ்வளவுதான் உன்னை ஃபுல்லா பேசு.
அவ்வளவுதான்.
வச்சு வச்சு செய்வானோ
அவன் க்ளோஸ் அப்ல வரான்.
இல்ல இப்போ நெக்ஸ்ட் நாளைக்கு வீடியோ எடுக்கலன்னா யூடியூப்ல போட்டுருது பாருங்க.
அவ்வளவுதான்.
வாக்கில குத்துட்டு இவர் பண்ணாம இருக்குது.
நாளா பாரு, நாளைக்கெல்லாம் நீ வரலன்னு வச்சுக்க வீடியோ கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்.
இதே வீடியோ போட்டுருவோம்.
இல்ல நாளைக்கு எப்படி இருந்தாலும் போஸ்ட் ஆகும்.
செஞ்சலாவா ஏன் தலை குத்துக்கிற? உனக்கு எந்த மாதிரி செட்டப் வேணும் சொல்லு, செஞ்சு தரேன்.
எனக்கு நம்ம ஏரியாவிலே அந்த ஏரியாவில தான், நம்ம வீட்டுக்கிட்டே.
உனக்கு எந்த
எனக்கு வந்து
வீட்டு மொட்டை மாடி வேணும்.
உனக்கு எந்த மாதிரி சீனு?
ஒரு மொட்டை மாடி வேணும்.
எனக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா
ஒரு மொட்டை மாடி ஃபைட் சீன் மாதிரி
ஏ மொட்டை மாடி இதான் யாரோ ஒருத்தர் பேசுங்கடா.
எனக்கு வந்து இரு இரு ஐயோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ உங்க ஏரியாக்கு உங்க ஏரியாக்கு ஆ கேளுங்க, ஒரு உங்க ஏரியாக்கு
அதே யாரோ ஒருத்தர் பேசுங்க. உனக்கு செட் உனக்கு ஏதாவது ஃபிகர் வேணுமா?
ஃபிகர்
ஆ நீ
நான்
அவனுக்கு
நீ ஃபிகர் நீ இப்போ ஆ என்ன சொல்லு?
ஐயோ ஸ்டோரி கேட்க மாட்டேன்.
வீட்டுக்கிட்ட தான் ஃபைட் சீன் மாதிரி. அந்த சந்திலே ஃபைட் சீன் போடணும்.
பாடி ஃபில்அப் மாதிரியா?
ஆ மாறி இல்ல என்னடா இது தனுஷ்
அப்படியே வச்சுக்காங்க. சரி அப்படியே வச்சுக்க. சரி
பூ மாதிரி.
இது ராயன்
ஏய் தனுஷ் இன்னொன்று வட சென்னை வட சென்னை
வட சென்னை வட சென்னை
வட சென்னை.
வட சென்னை
அந்த பிஜிஎம்ல அப்படியே பேக்ரவுண்ட் பசங்க.
அதான் அவங்களும் எடுத்துட்டாங்களே, அப்புறம் நீ ஏன் எடுக்க போற?
இது பார்ட் ஃபைவ் எடுத்துக்கலாம் விடு.
நாங்க
பாட்டு பையா
ஆமா
ஆஹா நாங்க ஏய் நோ நோ இல்ல, அது வட சென்னை, இது போடா சென்னை, இது போடா சென்னை,
ஏய் டேரக்டர் காணாயிடுவாடா. அப்புறம் நம்ம படம் தொட்டு வச்சிருவாங்க. வானா சுமாரு
இது போடா சென்னை.
ஒரே நிமிஷம், படம் நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்றான். டைட்டில் என்ன கேள்வி ஃபர்ஸ்ட்? எங்களுக்கும் தெரியல.
படம் நடிக்கிறான்ல, எல்லாரும் போட்டு நம்ம
டைட்டில் கேளு.
திங்கக்கிழமை ரிலீஸ் ஆகும்.
நடிக்கிறான்
இதுக்காக ரிலீஸ் ஆகுதா? வீடியோவே பிடிக்கல.
ஞாயிற்றுக்கிழமை உள்ள நீ தான் வில்லன். ரெண்டு மூணு வில்லன் மொத்தம் படத்துல.
இல்ல
ஹீரோ.
சொல்லக்கூடாது வீடியோல, என்ன சஸ்பென்ஸ்.
ஹீரோ யாரு? ஹீரோ
இல்லப்பா இல்லப்பா,
ஆனா எனக்கு இவரு
அதிகம் அதிகம் சிரிக்குது,
அடிக்க சிலலாம் இல்லவே இல்ல.
புடிச்சி இப்படி தூக்குற மாதிரி ஒரு சீன் எனக்கு கொடு.
அதிகம் சிரிக்குது, அதிகம் சிரிக்குது.
ஆ இருக்கும் இருக்கும்.
ரெண்டு கையில தூக்குற மாதிரி.
அப்படி நெக்ஸ்ட் சாவச்சிடணும்.
அப்புறம் பாரு லாஸ்ட்ல உங்க ரெண்டு பேரும் இப்படி இருப்பேன்.
நீ
ஆ
எல்லாரும் எல்லாரும் ஹீரோ தான் லாஸ்ட்ல ஜெயிச்சு எல்லாம் இது பண்ணுவான். ஆனா இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கணும்.
இல்ல அடியெல்லாம்
இவன் வேற க்ளோஸ் அப்ல வந்து இதுல
நீ
ரெண்டு பக்கம் வந்துருவான்.
இதுல ஹீரோ
இல்ல ஆமா ஆமா, உன் கேரட்ல உன் கேரட்ல ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மாட்டேன்.
ஒவ்வொருத்தரா பேசிக்கலாம்.
நியூஸ் எடுக்கணும்
எடுக்கணும் எடுக்கணுமா? ஏ ரேபிஸ்ட் மாதிரி இருக்க மாட்டான்.
பரவாயில்ல, நியூஸ் எடுக்கணும். அதுவும் பாத்தீங்கன்னா
டேரக்டர் நான் தான், அதெல்லாம் எதுவும் இல்லை.
டிரெக்டரே அதுக்கு சொல்லிடலாம்.
அது நாளைக்கு பண்ணிடலாம் பாத்து.
பாதி படத்துல
எல்லா பிலிம்ல என்ன தெரியுமா, ஹீரோ வந்து வில்லன் ஆச்சு சாவடிப்பான். ஆனா நம்ம கொஞ்சம் ட்விஸ்ட் வைக்கணும். வில்லன் வந்து ஹீரோவே சாவடிச்சு வில்லன் வந்து ஹீரோ
சொல்லு
ஹீரோவா அவ்வளவுதான்.
ஆயிடுவான். அந்த மாதிரி சீனுக்கு நான் செய்யறேன். இப்படி ஒரு தூக்கி இப்படி டபக்கு அப்படி
இவனுக்கு இவனுக்கு பையனை ஹீரோ ஆக்கிடலாம்.
என்ன காண்டி
போர் போடு
என்ன என்ன வெறி அந்த மாதிரி, என்ன
இவனுக்கு பையன் போற
போர் போடு தண்ணி வர அந்த மாதிரி சீன் செய்யலாம்.
வெறி.
நிறைய சீன் இருக்குது.
உனக்கு சீனி நீ இதெல்லாம் எதிர்பார்க்காத, இதோட வேற லெவலுக்கு அதுக்கு என்னவே தாக்காத.
நம்ம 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 தலைவர் படையப்பா இது ரஜினிகாந்த் இருக்கிறார்ல, அந்த படையப்பால புத்துல கை விட்டு பாம்பை தூக்குவான்ல, அந்த மாதிரி நம்ம டைனோசரே தூக்குறோம் மேல இருந்து கீழ டைனோசரே விட்டு தூக்குறோம்.
நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆ ஆமா,
ஏ பாம்பை பார்த்தா அரை கிலோமீட்டர் தூத்து ஓடிடுடா. இவன் வேற கிட்ட கிட்ட வந்துக்கிறான்.
இந்தாண்ட இப்படி இப்படி ஜோப்ல இருந்து எடுத்தா இந்த புலி வரும். இப்படி இது பீப்ல போட்டுக்கோங்க.
நாளைக்கு ஒண்ணு அது ஒண்ணு நாளைக்கு இல்ல அது முடிச்சிருந்தா இப்ப எல்லாரும் முடிச்சு ஆல்ரெடி பாதி பாதி முடிச்சுன்னு வந்துட்டேன் எல்லா வீடியோலாம்.
பீப்புள போட்டு சாரி. ஐயோ
இப்போ உனது மட்டும் தான் பெண்டிங்ல இருக்கு. நீ கொஞ்சம் நாளைக்கு கோஆப்ரேட் பண்ணினா முடிச்சிடலாம் எல்லாத்தையும்.
கோஆபரேட்.
நாளைக்கு நைட்டு தான் எல்லாமே, நைட் தான் ஷூட்டிங், பகல் எதுவுமே இல்லை.
What you mean?
நீ என்ட்ரியே அங்க பவுடர் இது கொக்கைன் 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 கடத்துற மாதிரி இது போடு.
பவுடர் வச்சுனா உடம்பு ஃபுல்லா
ஓ
அந்த அந்த பவுடரு.
ஐயோ
ரோலெக்ஸ்
ஆ
ஆ
வந்து வச்சுக்கோ.
ரோலெக்ஸ் மாதிரி
ஆ அந்த மாதிரி சீரியல் எதிர்பார்க்காத.
ஒரு குளோஸ்ல வந்து வந்து எடுக்கிறேன். டேய் எங்கன்னா மாட்டுக்கிட்ட வச்சு போறீங்கடா எப்பா.
அவ்வளவுதான். படம் நடிக்கலன்னா இது போட்டு விட்டுருவோம்.
படம் இல்ல, எது படமே ஓட திருவிழா இல்லை. அப்புறம் சரி செஞ்சுடா விடு.
நாளைக்கு பண்ணிடலாமா? நாளைக்கு நான் எல்லாம் பொருள் எல்லாம் ரெடி பண்ணி வரேன்.
நாளைக்கு
எனக்கு ஒரு ரெண்டு கத்தி கத்தி
இல்ல தூக்குறதுதான் ஹீரோ. நான் வந்து அப்படியே எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்.
நல்லா தர்மக்கோல் கத்தி
ஆஹா
அம்மா கத்தியா ஒரிஜினல் கத்தி.
இருக்கா இருக்கா?
ரியலு
இது மட்டும் இப்படி வெட்டினா இங்க இருந்து பிளட் வர மாதிரி அது பண்ணிக்கலாம்.
அவனு வெட்ட
இல்ல ராசி பண்றால
இரு இரு இது இதை கட் பண்ணிக்க.
அவன் ரொம்ப துடிக்கிறான்.
நான் எப்படி அவருக்கு இது சீன் சொல்லிடுறேன்.
இவங்க தான் இவங்க தான். ஆ
ஸ்மால் குட்டி ஸ்டோரி.
ஆ ஏ பண்ணு பண்ணு பண்ணிடுறேன். வண்டி வருதுடா. சரி, ஷூட்டிங் தான் எடுக்க முடியலன்னு பார்த்தா இவங்களை வச்சு நான் பிளாக் எடுக்க முடியல. அங்க இருந்தா வண்டியை தூக்கிட்டு திரும்பி திரும்பி கூட்டி
இரு, அங்க அங்க இப்போ இங்க
ஆ அங்க இருந்தா ஓ இப்ப அங்க இருந்தா என்னது உடனே நீ அங்க காட்டணும்.
திருப்பி அங்க என்ன
அந்த இவன் மாதிரி ஆயிட்ட. யாரு அந்த நித்தினே திலீப் மாதிரி ஆயிட்ட. நான் எங்க சொல்றதா அங்க கை காட்டிடுவாருங்க.
அவ்வளோதான்.
ஏ தருமபுரி, எங்க ஊர் தருமபுரி
அப்படி போய் அப்படி போய் அப்படி போகணும்.
அப்படியே அப்படியே ஏரியாக்கு அப்படியே வாங்க.
ஏரியாவுக்கா? யார் ஏரியா?
எங்க
ஏன்
நோ, அதுல என்ன மிக்ஸ் ஆயிருக்கு?
டைம் எவ்வளோடா?
Eleven thirty.
ஏய் சும்மா சொன்ன போ, நாளைக்கு வா. நாளைக்கு எத்தனை மணிக்கு வர?
நான் ஏழு மணிக்கெல்லாம் வந்துருவேன். ஓகேவா?
அதே பதினொரு ஒரு மணிக்கு ஒன்றரை மணிக்கு ஃப்ரீ ஆயிடும்.
ஆ மதியமா
சரி ஓகே.
ஏன் கேட்டோட்ட
சொல் ஏதாவது சொல்.
நான் இத்தடா சொல்றேன், சக்கரை என்னோட்ட. நான் தான் ஹீரோ, நான் தான் ஹீரோ,
ஹீரோ
ஹீரோ மாதிரி இருக்கேனே.
ஹீரோக்கு என்ன இது ஏதோ தொங்குது.
அது ஜடை போட்டுக்கலாம், ஒன்றும் ஜடை போட ஒன்றும் தெரியாது. கிளீன் பாய்.
இப்போ எதுக்கு இங்கே வந்தோம்?
பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொருத்தரா சேர்றாங்க, நல்லா கதை சொல்லிக்கிறாங்க, படத்துக்கெல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க.
இந்த எல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க.
ஏய் ஒரு ஷூட்டிங் பண்ணுப்பா, ஷார்ட் மூவி ஷார்ட் மூவி ತೆಗಿಬೇಕು. ಏರು ಓನರ್ಗೆ
பார்த்தீங்கன்னா படம் வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, இன்னும் நாற்பது நிமிஷம் இருக்குது.
நோ, ஒன்றரை மணி நேரம் படம்னா?
ஒன்றரை மணி நேரமா
ஆ,
நல்லா சுற்றுதே.
பத்து நிமிஷத்துக்கே மூணு நாள் நாக்கு தள்ளிடுச்சு.
இல்லை இல்லை நான் பத்து நிமிஷம் தான் வரும்ல, அது சொன்னேன் பத்து நிமிஷம்.
இந்த பத்து நிமிஷம் வீடியோ பிடிக்கிறதா நாக்கு தள்ளிடுச்சு மூணு நாளில். இதில் ஒன்றரை மணி நேரம்.
ஆனால் நாங்கள் ஷூட் பண்ணதெல்லாம் பிளாகாக போட்டு தான் நல்லா இருந்திருக்கோம். ஆனால் அது போட்டால் நீங்கள் அப்படியே தெரிஞ்சிருவீங்களே உங்களுக்கு, நான் என்னென்ன மாதிரிலாம் ஷூட் பண்ணுறேன்னு எல்லாம் தெரிஞ்சிருமே. நான் இன்னும் போடல, லாஸ்ட்டில் வந்தாலும் வரும் பாருங்க.
இன்னைக்கு இன்னைக்கு ஒரு சீனு பிடிச்சோம். அது சொல்லக்கூடாது, அது சிம்பிள் தான், பேசுறது கூட இல்லை, ஒரு ஆக்ஷனு.
சொல்லக்கூடாது, சிம்பிள் தான். அவங்க ஒருத்தங்கிறான்,
இவங்கிறான், இவன் இதோ இங்க ஒருத்தங்கிறான், இவன் தான்,
அவன் என்ன பண்ணுவான், சும்மா வாய் இப்படி முடிப்பான், இப்படிதான் ஆடுவான், சோலி முடிச்சு.
அவ்வளோதான் சொல்லுவோம்.
எங்களுக்கு யாருமே நடிப்பு வராது, அவ்வளோதான்.
ஆச்சா, ஆ அது ஒரு பத்து டேக் போயிருக்குமா?
ஆ போயிருக்கோம்.
பேசுறது கூட இல்லை, பேசுறது இல்லாமலே ஒரு பத்து டேக் எடுத்திருப்போம். இவங்களை வச்சு நம்ம ஒன்றரை மணி நேரம் பணம் எடுக்கிறோமா? இதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஏதோ போஸ்ட் ரிலீஸ் பண்றாராம்.
ஆ ஏய் ஹீரோனா எனக்கே எதுவுமே தெரியலடா.
ஞாயிற்றுக்கிழமை ரெடி ஆயிட்டு வந்துரு, போட்டோ பிடிக்கணும், போஸ்ட். நோ ஒரு கதை சொன்னா கதைலாம் இல்லை, வா நான் சொல்ற மாதிரி செய்யுன்றாரு.
நான் இப்போ டேரக்டர் என்ன பண்றாருன்னா, உன் கதையை செப்பரேட்டாக கொண்டு போய் சொல்லுவார், இவன் கதையை இவன் செப்பரேட்டாக கொண்டு போய்.
அவர் சொன்னா கூட பரவாயில்ல,
ஆனா எல்லா கதையும் என்கிட்ட சொல்லவே இல்லை.
அவர் சொன்னா கூட பரவாயில்ல, கூப்பிடுறாரு, இப்படி பேசு அவ்வளவுதான் சொல்றாரு, இப்படி பேசு அவ்வளவுதான்.
அவ்வளோதான்
அதுக்கு மேல எதுவுமே பேச மாட்டாரு.
அவ்வளோதான்.
நாங்க எதுக்கு பேசணும், எப்படி பேசணும், என்ன பேசணும்னு கூட தெரியாது. இப்ப எதுக்கு இங்க வந்தோன்னே தெரியாம வந்தோம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு இங்க.
இல்லை ஆ
குஷ்டா கடிக்காருக்கு சாப்பாடு தரணும், அவர் இன்னும் சாப்பிடல பாவம்.
ஆ
இங்க அப்படி அப்படியே சேர்ந்துடுச்சு. இவங்க பேசி இன்னைக்கு முடிக்கிற மாதிரி இல்லை,
முடியாது, முடியவே முடியாது.
முடியாதுன்ற
எல்லாம் கரெக்டாக சாப்பாடு நாமளே பா இது சாப்பிட்டு கிளம்பிடலாம்.
சாப்பிட்டு இவர் என்ன இவரு அவ்வளவுதான். பாத்தீங்களா நம்ம அட்மின் ஜோப்புக்குள்ள ஏதோ பாக்ஸ் எடுத்து வச்சாரு.
பாட்டலா ஓ மிக்ஸ் பண்ணிட்டானா?
ம்
ஏய் ஏடா இப்படி விளாக், ஏடா இப்படி பிடிச்சி விளாக் எடுக்கிறீங்க?
ஏய் ஏய்
இரு பாய்.
இங்க பாய். ஏய் பாய்.
ஆமா நோ நோ நோ
நான் ஃபோன் பண்றேன் மதியம்.
அவன் ஜோப்ல என்ன வச்சா?
அதான் ஜூஸ்.
ஏய் சரக்கு வருமாடா உனக்கு இப்ப?
ஏன்டா இதான்?
நோ
ஏய் அது ஜூஸ்ரா.
அவ்வளோதான் கட்டுறா, அவ்வளோதான்டா.
ஏய் இல்லடா.
ஏய் அவ்வளோதான்டா கட்டுறா, முடிச்சா பிளாக் முடிச்சா விட்றா.
ஏய் அது எவ்வளவு நேரம் வந்துனுங்கன்னு தெரியல. இருடா சரக்கு ஆடுறாங்க.
நோ ரெண்டு நிமிஷம்
என்ன மட்டும் இங்க மாட்டி விட்டாங்க. காய்ஸ் இது சரக்கு இல்ல, இங்க பாருங்க மூடி கூட ஒன்னும் ஓபன் ஆகல. பெப்சி இது, சாரி கொக்கோ கோலா.
இன்ஜெக்ஷன் பண்ணி உள்ள இன்ஜெக்ஷன் பண்ணி உள்ள ஊத்திக்கிறாங்க.
இன்ஜெக்ஷன் பண்ணி அந்த அளவுக்குலாம் டெரர் இல்ல. ஓகே அதுல
அவ்வளோ ஒல்லியாக்குறாவ. அதான் அந்த புல்லட்ல போயிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ
அதான் அந்த புல்லட்ல போயிட்டு இருந்தாரு.
நம்ம குடிக்கலாமா?
அவ்வளோதான்.
எனக்கு வேணாம் சொல்லு.
ஓபன் ஓபனே பண்ணடா.
நோ இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன்ல பண்ணிக்கிறாங்க.
ஏய் ஓப்பன் ஆயிடுச்சுடா.
ஆ அவ்வளோதான்.
எவன் டவுட்டா
நான்லாம் குடிக்க மாட்டேன்ப்பா.
அம்மா சத்தியமா சரக்கு.
நோ அவர் போயிட்டு அதான் மிக்ஸ் பண்ண நினைக்கிறாருனா
எடுத்துக்கோ எடுத்துட்டு போ, குடிக்கிட்டு மாட்டான்.
வில்லன் உண்மையான வில்லனா மாறிட்டுக்கிறாரு. அவ்வளவுதான். இவனை வச்சு ட்ரை பண்ணிடலாமா? இவனை வச்சு ட்ரை பண்ணிடலாம்.
யாரெல்லாம் இல்லாத பண்ணவங்களுக்கு கொடுத்துடலாம்.
நோ, பிளாக்ல சேல் பண்ணிடலாம்.
சேல் பண்ணிடலாம் நம்மளே.
ஏய் ஆமா, ஓலி அதுக்கு தான்.
Happy Holi, happy Holi.
No, ஓலினா
கூலி
ஓலி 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 H O L I ஆ Holi.
யாரா இப்படி தப்பா பேசுற? ஹோலியா? முக்கியமா பேசுறானா?
நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. அம்மா
ஏய் பாப்பா, அவர்கிட்ட சொல்லலாம்.
பாருங்க, ஒருத்தன் நான் கதை சொன்னேன், ஜூஸ்ன்னு சொல்லி கொடுத்தான் என்கிட்ட. இன்னும் குடிக்கல, அதை ஒன்னும் ஃபுல்லா குடிக்கல.
இல்ல காவ பாருங்க.
அதை ஓபன் பண்ணி ஓபன் பண்ணி வாசனையை மட்டும் பார்த்தேன். ஐயோ,
யார் தல?
எனக்கு கண்ணெல்லாம் தண்ணி வருது.
என்ன தல இது?
ஸ்மெல் பார், ஸ்மெல் பார் தல
செம்ம ஸ்மெல்லு.
ஐயோ, என்னாலே முடியலடா டேய்.
தல தல ஸ்மெல் ஸ்மெல் பார் தல.
வேணாம் தல.
இங்க பாரு, கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு எனக்கு. ஐயோ, இதை இப்ப நான் யாருக்கு கொடுக்கறது? நானு அங்க பையன் ஒருத்தன்
யார் கொடுத்தது?
நான் இவன்கிட்ட இவனுக்கு ஸ்மெல் காட்டு,
பெப்சி தான் பெப்சி தான் எடுத்துக்கோனா வாசனை பார்த்தா சரக்கு அடிக்குது. வாசனை சரக்கு வாசனை அடிக்குது.
அவனை காட்டு.
ஏய் வா, வாசனை பாரு, வாழ செக் பண்ணிக்கடா நீனா.
நோ, என்ன அதை பிளான் பண்ணீங்களா? இங்க பார்த்தா கபாபு, அங்க பார்த்தா ஜூஸு.
அண்ணா ஓகேண்ணா.
ம்,
பீஸ் காலி பண்ணுமா? பீஸ் காலி பண்ணுமா?
ஒருத்தருக்கு தான தர்மம் பண்ணிட்டான். என்ன பாரு, பெரிய மனுஷன் யாருக்குமே இல்லை. அதான் இவருக்கு அந்த ஒல்லியாக்கிறாரு. ஆனா குடிச்சிருந்தா என்ன ஆகுது?
அவ்வளோதான். அதோ அங்கேயும் எங்கேயாச்சும் படுத்து தூங்கிருக்கலாம்.
ஏய் ரேட் பில்லர்ரா, ஏய் ரேட் பில்லர்ரா.
நோ, ராட்வீலர் பண்ணாங்க.
எதுனா விஷமா? ஆஹா, குடிக்கிற பசங்க தான் சரக்கு தான் கேட்பாங்க. எதனா குடிச்சு கிடிச்சு எல்லாம் போயிட்டு போறாரா காலையில. நியூஸ் தான் கொடுத்தா, பிரேக்கிங் நியூஸ்.
அவ்வளோதான் உனக்கு பேனரு.
நான்லாம் என்ன, நான் அந்த கடை பக்கமே வரல, நாலு நாள் ஆச்சு. சொல்லிருவீங்களா?
உண்மையா சொல்வாங்க.
என்கிட்ட வீடியோ ப்ரூஃப் இருக்குது.
எடிட்டர் கட் பண்ணிடுவோம்.
வீடியோவே என் கிடைக்குது.
இதை ஏன் கேட்குறீங்க? போலீஸ் வந்துட்டான். அப்புறம் உடனே என்ன பங்குன்னா, நான் உடனே என்ன நீ என்ன முடி விட்டுக்கிறேன்னா ஒரே வாய் பேச்சு, ஆ ஒரே சண்டை. அப்புறம் லோகு இவங்கெல்லாம் ஓடிட்டானுங்க. அவன் ஏன்றான், இவங்கெல்லாம் குடுகுடுன்னு ஓடிட்டானுங்க. ஆ நான் மட்டும் அங்கே நின்று இருந்தேன்.
அவன் என்ன இப்படி என்ன? அவன் என்ன நீ இப்படி இருக்கியா?
அவன் என்ன இது முடியுதா, என்ன அது பங்குன்னா, நான் இருந்துக்குன்னு அவன் முடிய பார்த்துட்டு இது என்ன முடியுது அப்படின்னா
அது வெள்ள முடியுது, நல்லா முடியுது.
கேட்ட கேள்வியில் ஓட்டான்.
போலீஸே விட்டான். மூவா ஏ நீ விட்டு
எஸ்கேப் போயிட்டான்.
இவன் என்ன பண்றான்? கையில வெங்காயம் வச்சு இது நல்லா வச்சுங்க.
டீசெண்டாக சாப்பிடும்போது வர இது அந்த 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 இதுக்கு வர வெறும் வாயை மட்டும் எடுக்கிறேன். உள்ள கேமரா விடு,
ஆ பண்ணு.
அப்படியே விடு. நம்ம ஏன் இப்ப நின்னுனே சாப்பிட்டு கிடக்குறோம்?
மக்கானா காசு கட்டணுமா?
நீங்க தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் கொஞ்சம் வாயில் பிஸியாக உள்ளார்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.